பர்சன்டேஜ் அதிகரித்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டார்.
ம்.
இது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட். ஒவ்வொரு தேர்தலிலும் 50% பெண்களுக்கு இடங்கள், இதெல்லாம் பாராட்டத்தக்க சாதகமான அம்சங்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி என்பது முக்கியம் இல்லை. நல்லா ஆடினார் கிரிக்கெட்டில், பிரமாதமாக போலிங் போட்டார், பிரமாதமாக ஆடினார்.
மேட்ச் யார் வின் பண்ணது?
ஆனால் ரன்னே வரல, விக்கெட்டே விழலை, என்ன பயன்?
மேட்ச் வின் பண்ணல.
அதுதானே முக்கியம்.
ம்.
அதை அவர் அதில் அப்படி அடையாத அந்த வெற்றி கிடைக்காததுக்கு என்னென்ன காரணம்னு அவர் தான் அனலைஸ் பண்ணி அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட, அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு, அந்த குறைகளை போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடும். முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் MGR என்ற சக்தியும் அண்ணா என்ற சக்தியும் யாராலும் புறக்கணிக்க முடியாது.
ம்.
எப்படி தேசிய அளவில் மகாத்மா காந்தி திட்டிட்டு யாராவது அரசியல் நடத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அண்ணாவையும் MGR ஐயும் சனியன் என்ற கருத்துப்பட அவர் பேசியதாக தெரியும்.